குடியாத்தம் அடுத்த உப்பரப்பள்ளி கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் கோயில் திருவிழா அதிவிமர்சையாக நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த உப்பரப்பள்ளி கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் கோயில் திருவிழா அதிவிமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அம்மன் சிரசு ஊர்வலம் நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் தங்களின் நேர்த்திக் கடனை செலுத்தும் வகையில் தேங்காய்களை உடைத்தும் ஆடு கோழிகளை பலியிட்டு காணிக்கை செலுத்தினர். பின்னர் கோயில் வந்தடைந்தது. இதனைத் தொடர்ந்து அம்மன் கண் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட காங்கிரஸ் ஓபிசி அணியின் தலைவர் ஜலந்தர் கலந்து கொண்டார். அவருக்கு கோயில் சார்பில் பூரண மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர்.
அனைத்து பக்தர்களும் இரும்பு கம்பிகள் கேட்டுக்கொள்கிறோம்.
வாமாமா, வாமா, வாமாப்பா.